மிகவும் வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம எங்கே இருக்கணும்னா JNP பேலஸில் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம கலந்துட்டு இருக்கோம். இந்த பேலஸ் எங்கே இருக்குன்னா இரும்புலியூர் ஓல்ட் GST ரோடு, east Tambaram, Chennai 6,00,059. இந்த JNP பேலஸில் 450 பேர் உட்காரலாம் ஒரே நேரத்தில். ஏசி ஹால் இருக்கு. 160 பேர் வந்து உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு. அதே மாதிரியே 200 பேர் ஒன்றா உட்காந்து அந்த ஃபங்க்ஷன் பண்ணலாம். 50 பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இது வந்து நான் ஏசி பார்ட்டி ஹால் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் உங்களோட ஃபேமிலி ஈவெண்ட்ஸ்க்கு நிச்சயமாக நீங்கள் இந்த ஹால் நீங்கள் புக் பண்ணலாம். இப்போது நம்ம இந்த JNP பேலஸில் ஒரு grand event was happen in the morning around 10 to 1 PM. நக்கீரர் தமிழ்ச்சங்கம், சிகரா ஃபுட் ப்ராடக்ட்ஸ், டாடிஸ் மசாலா, ஜெயந்தி நாராயணன் பேலஸ் திருமண மண்டபம் இணைந்து நடத்தும் இந்திய திருநாட்டுடைய 78ஆம் ஆண்டு சுதந்திர தினவிழாவை முன்னிட்டு முப்பெரும் விழா நடைபெற்றது. அதாவது மீனாட்சி அக்ரோ ஃபுட்ஸ் மற்றும் டாடிஸ் மசாலாவோட நிறுவனம் துவக்க விழா, இலக்கிய திறனாய்வாளர் பெருமதிப்பிற்குரிய திரு கொடைக்கானல் காந்தி எழுதிய கேட்குவீர் மாதோ நூல் வெளியீட்டு விழா, பல்வேறு சாதனை படைத்த 78 மாணவ செல்வங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்குதல் விழா. ஜெயந்தி நாராயண் பேலஸில் இன்னைக்கு கேட்குவீர் மாதோ அந்த முப்பெரும் விழா நடந்துச்சு இல்லையா? கேட்குவீர் மாதோன்ற ஒரு நூல் வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இலக்கிய திறனாய்வாளர் பெரும் மதிப்பிற்குரிய கொடைக்கானல் காந்தி ஐயா அவர்களுடைய மிக ஒரு சிறப்பான ஒரு புத்தகம் அதாவது கேளீரோ கேளீரோ அப்படின்றது, கேளீரே கேளீரோ கேளீரே கேளீரோ பல்குன்ற கோட்டத்து செங்கண் மாத்துவேன் நன்னன் செய் நன்னன் என்னும் மலைமன்னன் பாட்டுடை தலைவன் பெயரில் இரணிய முட்டத்து பெருங்குன்னூர் பெரும் கௌசிகனார் எனும் ஓசை இசை புலவர் எழுதிய நூல் மலைபடுகடாம். அதனில் கேட்குவீர் மாதோ என கூத்தர்களை ஆற்றுப்படுத்தினார். தமிழ்கிழவி ஔவையார் இரு மன்னர்கள் அதியமான் நெடுமான் அஞ்சி மற்றும் தொண்டைமான் இருவருக்குள்ளும் போர் நிகழ கூடாது என போராடியவர் ஔவையார். அவர் மாதோ என ஓசை துணை கொண்டு சங்க பாடல்கள் செய்தார். அந்த சங்க தமிழ் நயங்களை பதிவு செய்து மகிழ்கிறது கேட்குவீர் மாதோ என்னும் நூல். இலக்கிய திறனாய்வாளர் திரு பெருமதிப்பிற்குரிய கொடைக்கானல் காந்தி. நிச்சயமா இந்த புத்தகத்தை படிங்க, ரொம்ப அருமையான புத்தகம். சங்கத்தமிழ் இலக்கியத்தோட எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து தமிழின் இன்சுவையோட கலந்து கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நூல் இந்த நூல் கேட்குவீர் மாதோ அப்படின்றத. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இந்த நூல் படிப்பதன் மூலம் நீங்க ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அடைய முடியும். கேட்குவீர் மாதோ. Thank you friends.